Kanyakumari மாவட்டத்தில் உள்ள சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலயன் கோயில் 135 அடி உயரமும் 7 நிலை கோபுரமும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இந்து மதத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதி உள்ள ஒரே கோயில் சுசீந்திரம் தாணுமலையான் கோயில். மூ உருவமும் ஒரு உருவமாக அமைந்தது என்பது அப்பரின் அருள்மொழி. பிரம்மன், திருமால், சிவன் மூவரும் ஒருவரே என்ற கருத்து அடிப்படையில் தாணுவாக சிவனும் மாலாக திருமாலும் அயனாக பிரம்மனும் சேர்ந்து தாணுமாலயன் என மும்மூர்த்தியாக அனுஷியாவுக்கு காட்சி தந்த திருத்தலம். அருள்மிகு தாணுமலையான் கோயிலின் தல தீர்த்தமாக பிரபஞ்ச தீர்த்தம் உள்ளது. இப்புனித தீர்த்தத்தில்தான் தானுமலையானுக்கும் தாயாருக்கும் சித்திரை மாதத்தில் ஒரு நாள் திருவிழாவாக தெப்ப திருவிழா நடைபெறுகிறது. இத்தல தீர்த்தத்தில் பக்தர்கள் குளிக்க அனுமதி கிடையாது. அருள்மிகு தாணுமலையான் கோயிலில் திருத்தேர் உள்ளது. மாசி மாதத்தில் நடைபெறும் 9 நாள் திருவிழாவின் போது உற்சவ மூர்த்தி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் காட்சி தருகிறார். தேரோட்டத்தின் போது ஏராளமான பக்தர்கள் தேரோட்டத்தை கண்டு மகிழ்வர். அருள்மிகு தாணுமலையான் கோயிலின் மூலஸ்தான தரிசனம் அதிகாலை 4:30 மணி முதல் காலை 11:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:15 வரையிலும், ஆஞ்சநேயர் சந்நிதியில் காலை 4 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8:15 மணி வரை நடை திறந்திருக்கும். இத்திருக்கோயிலில் ஆண்கள் மேல் சட்டை அணிய அனுமதி இல்லை.
இத்திருக்கோயிலில் தினந்தோறும் 6 கால பூஜைகள் நடைபெறுகிறது. இது தவிர பால், பன்னீர், சந்தன அபிஷேகமும் அஷ்ட அபிஷேகமாக 8 பொருட்கள் கொண்ட அபிஷேகமும் நடைபெறுகிறது. இது தவிர தினந்தோறும் பாயாசத்துடன் அன்னதானமும் நடைபெறுகிறது. இத்திருக்கோயிலில் 2 கொடிமரம் உள்ளன. தல விருட்சமாக கொன்றை மரம் உள்ளது. அகலிகையால் தேவேந்திரனுக்கு ஏற்பட்ட சாப விமோசனம் பெற்ற இடம். தேவேந்திரன் உடல் சுத்தி பெற்றதால் இந்த ஊருக்கு சுசீந்திரம் என பெயர் வந்தது. அத்ரி மாமுனிவரின் மனைவி அனுஷியாவின் கற்பை சோதிக்க இத்தலத்தில் அயன், ஹரி, அரண், அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மன் மூவரும் வேடன் வேடத்தில் உணவு கேட்டு ஆடை இல்லாமல் உணவு பரிமாற கூற அனுஷயா தன் கணவர் பூஜை செய்யும் தீர்த்தத்தை தெளித்து மூவரையும் குழந்தையாக மாற்றி அமுது படைத்ததாக வரலாறு. அனுஷியாவின் கற்பை மெச்சி ஒன்றாக காட்சி தந்த திருத்தலம். 108 சிவ ஆலயங்களில் ஒன்றான தாணுமாலயன் கோயிலில்தான் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 18 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். மேலும் எங்கும் காண முடியாத 4 அதிசய இசை தூண்களும் உள்ளன. ஆஞ்சநேயருக்கு சந்தன காப்பு, வெண்ணெய் காப்பு மிகவும் விசேஷமானது. ஏனென்றால் நவகிரக தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். அருள்மிகு தாணுமாலயன் திருக்கோயிலின் அகச்சுற்று மண்டபம் ராமேஸ்வரத்தில் உள்ள அகச்சுற்று மண்டபம் போல் உள்ளது. இங்கு கைலாசநாதருக்கு தனி சன்னதி உள்ளது. இப்பகுதியில் உயரமான பாறைகள் காணப்படுகின்றன. இக்கோயிலின் பூஜை முறைகள், சடங்குகள் அனைத்தும் கேரள பாணியில் உள்ளது. அகம் கண்டதை புறம் சொல்லாதே என்ற மொழிப்படி பூஜைகள் நடைபெறுகிறது. சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 தெய்வங்களும் இத்தலத்தில் குடிகொண்டிருப்பதால் இத்தலத்தில் எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும். திருமணம், குழந்தை பேறு, நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், மேலும் உடல் பலம், மனபலம் உண்டாகும் என்பது ஐதீகம். இத்திருக்கோயிலுக்கு தம்பதி சகிதமாக வந்து இறைவனை வணங்குவது நன்மை தரும்.
திருஞான சம்பந்தர் சுவாமிகள் எழுதிய தேவாரம். தாணுமாறரிய பெரும் மானாகி காலமாய் குணங்கள் மூன்றாம் பேணு மூன்றுருவாகி பேருலகம் படைத்தினிக்கும் பெருமாள் கோயில் தாணுவாய் நின்ற பரத்தத்துனை உத்தமனை இறைஞ்சீரென்று வேணுவார் கொடி விண்ணோர் தமை விளிப்ப போலோங்கு மிழலையாமே. திருச்சிற்றம்பலம். கல்லிலே கலை அழகு காட்டும் செண்பகராமன் மண்டபத்தில் திருக்கல்யாணம் நடைபெறும். ஊஞ்சல் மண்டபம், சங்கீத தூண்கள் கொண்ட குலசேகர மண்டபம், வசந்த காலத்தில் உற்சவமூர்த்தி காட்சி தரும் வசந்த மண்டபம், திருவிழா காலங்களில் பக்தர்கள் ஓய்வுக்காக அலங்கார மண்டபம், 12 ராசிகளுக்கும் 9 கிரகங்களுக்கும் பொறிக்கப்பட்ட நவக்கிரக மண்டபம், பல்வேறு தெய்வங்களின் சன்னதி, ஒரே கல்லில் உருவான 18 அடி உயர அனுமன், கிபி 999ஆம் ஆண்டு ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் என்று தல வரலாறுகள் தெரிவிக்கின்றன. அருள்மிகு தாணுமாலயன் கோயிலுக்கு செல்ல நாகர்கோயில் ரயில் நிலையத்திலிருந்தும் பேருந்து நிலையத்திலிருந்தும் ஏராளமான பஸ் வசதி உள்ளது. பஸ் கட்டணம் ரூபாய் 10 மட்டுமே. ஆட்டோ கட்டணம் பல மடங்கு அதிகம். எனவே பஸ்ஸில் செல்வது நல்லது. இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.